ஜெயம் திரைப்படத்துக்கு பிறகு ஆக்டர் ரவிய jayam ravi ஜெயம் ரவின்னு சொல்லி மக்கள் அவருடைய பேரை ஜெயம் ரவினே மாத்திட்டாங்க. ரீசெண்டா ஆக்டர் jayam ravi அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இனிமேல் யாரும் என்ன ஜெயம் ரவின்னு கூப்பிட வேண்டாம்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் வாழ்க்கையில சினிமா மேல நான் வச்சிருக்க பற்று கடந்த காலத்திலும் சரி இப்பவும் சரி அது அப்படியே தான் இருக்கு. அதுதான் நான் இந்த நிலையில இருக்க எனக்கு அடித்தளமாவும் இருக்கு. சினிமா பயணத்தை திரும்பி பார்க்கும் பொழுது இந்த நேரத்துல மக்களாகிய நீங்களும் சினிமாவும் எனக்கு கொடுத்திருக்க வாய்ப்பு, அன்பு, ஆதரவு எல்லாத்துக்குமே நான் கடமைப்பட்டிருக்கேன். எனக்கு வாழ்க்கை கொடுத்த இந்த சினிமா துறைக்கு நான் எப்பவுமே என்னுடைய ஆதரவை கொடுப்பேன். இந்த நாள்ல இருந்து என்னை யாரும் ஜெயம் ரவின்னு அழைக்க வேண்டாம். ரவி இல்லனா ரவி மோகன்னு கூப்பிடுறதையே நான் விரும்புறேன். இந்த பெயர் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் திரைத்துறை கனவுகளை முன்னோக்கி எடுத்து செல்லும். கனவு மற்றும் மதிப்புடன் புதிய பயணத்தை தொடங்குற என்ன இனிமேல் யாரும் ஜெயம் ரவின்னு அழைக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காரு. சினிமா துறையின் மீது தான் கொண்ட அளவற்ற அன்பின் அடிப்படையில ravi mohan ஸ்டுடியோஸ்ங்கிற தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கியிருக்கிறதா சொல்லியிருக்காரு. இந்த அறிக்கையை தொடர்ந்து விஜய் சித்து விளாக்ஸ்ல வரக்கூடிய மொட்டை மாடி பார்ட்டி செக்மெண்ட்டுக்கு பிறகுதான் jayam ravi பெயர் மாற்றம் செஞ்சிருக்காருன்னு நெட்டிசன்கள் கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த ஷோல விஜய் சித்து ஜெயம் ரவியை பார்த்து, ஜெயம் திரைப்படம் வந்து 23 வருஷம் ஆகிருச்சு, அப்படி இருந்தும் ஏன் ஜெயம் ரவிங்கிற பேரு இன்னும் வச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லியிருக்காரு. அதனாலதான் ட்ரிகர் ஆகி jayam ravi தன்னுடைய பேரை மாத்திக்கிட்டாருன்னு மக்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.